Hello, welcome to U and I. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டெய்லியும் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம்.
வணக்கம் Raveena.
ஹாய், வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
ஹாய் ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
சூப்பர். ஸோ வீட்டை விட்டு வெளில வந்த பிறகு உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது?
வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் வந்து ஆம், இப்போ நம்ம வெளியே எங்கேயாவது போவோம்ல, லைக் லைக் பப்ளிக் இருக்கிற இடத்துக்கு போகும்போது நிஜமாவே ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. மக்கள் எல்லாம் வந்து எனக்கு நீ <clears throat> sorry எனக்கு நீ வந்து எப்பயுமே சிரிச்சிட்டு இருக்கிறது ரொம்ப பிடிக்கும், நீ யாரையுமே ஹர்ட் பண்ணாம விளையாடின அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அந்த மாதிரி நிறைய பேர் வந்து நிறைய சொன்னாங்க. ஸோ மக்களுக்கிடையே ரெஸ்பான்ஸ் நல்லா தான் இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா அவங்க கோபமும் பட பட்டாங்க எந்த மாதிரி விஷயத்துக்குன்னா, நீ இது பண்ணக்கூடிய ஆள் தானே, ஏன் பண்ணாம விட்ட, அந்த மாதிரி சில இடத்துலயும், இந்த இடத்துல இது பண்ணாம இருந்திருக்கலாமே ஏன் பண்ண, அப்படிப்பட்ட ஒரு கோபமா தான் நான் பார்த்தேன்.
சூப்பர். ஸோ நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது உள்ளே யார் உண்மையாக இருந்தாங்க, யார் பொய்யா இருந்தாங்க?
யார் உண்மையா தெரியலங்க. ஒரு பாயிண்ட்ல எல்லாரும் அநியாயத்துக்கு உண்மையா இருந்தாங்க. ஒரு பாயிண்ட்ல வந்து டேய் உன் நிஜமாவே தான் சொல்றீங்களா அப்படின்லாம் இருந்துச்சு. சொல்ல முடியாதுல்ல உள்ள இருக்கும்போது, அவங்கவுங்க மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும் அவங்க வந்து எந்த இடத்துல உண்மையா இருந்தாங்க எந்த இடத்துல உண்மையா இல்லைன்னு. எல்லாருமே ஒரு பாயிண்ட்ல கேமுக்காகன்னு ஒரு விஷயம் பண்ணிருப்பாங்க. ஸோ தெரியல சீரியஸாவே.
சூப்பர். யார் ரொம்ப ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் நீங்கள் உள்ளே இருக்கும்போது?
ஆம், நான் வந்து ஆக்சுவலி ஜோவிகா நினைச்சேன். ஏன்னா சின்ன பொண்ணு, பட் பாயிண்ட்ஸ்லாம் அவ்வளோ அழகா பேசுவாங்க. அவங்க ஸ்டார்ட் ஆஃப் பண்ணதெல்லாம் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்தது அவங்கள பார்க்கவே. அவங்க இருந்த வரைக்கும் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா நினைச்சிட்டு இருந்தேன். பட் கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு எங்கேயோ அவங்களுக்கும். அவங்க எலிமினேட் ஆன வீக்ல அவங்க எலிமினேட் ஆவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை ஆக்சுவலி. ஸோ நான் ஜோவிகா நினைச்சிட்டு இருந்தேன்.
சூப்பர். ஸோ big boss வீட்டிலேருந்து நீங்கள் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம்னா அது என்னவாக இருக்கும்?
கத்துக்கிட்ட விஷயமா, ஆக்சுவலி big boss வீடுனாலே வந்து full of experiences and life lessons தான். நம்ம வாழ்க்கையில வந்துட்டு பல ஸ்டேஜ்ல வாங்க வேண்டிய அடிகளை ஒரே ஸ்டேஜ்ல வச்சு இதுதான்டா லைஃப் அப்படின்னு புரிய வச்சிரும். ஸோ பேசிக்காவே லைஃப் பத்தின எல்லா விஷயமும் கத்துக்கிட்டேன். அண்ட் நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒரு ஒரு விஷயத்துக்கும் நம்ம நம் நம்ம தான் ரெஸ்பான்சிபிள் அண்ட் நம்ம நம்மளே தான் ப்ளேம் பண்ணிக்கணும். இப்போ வந்து நல்லதா நடந்தாலும் அதுக்கு காரணம் நான் தான் அப்படின்னு அதை எடுத்துக்கணும். ஏதாவது தப்பா போச்சுனாலும் அதுக்கு காரணம் நான் தான் அப்படின்னு எடுத்துக்கணும். Because நான் பண்ற ஒரு ஒரு ஆக்ஷன்ஸும் தான் என்ன நடக்குது என்ன நடக்க போகுதுன்றதை டிசைட் பண்ணும். ஸோ அதெல்லாமே நான் கத்துக்கிட்டேன்.
அமேசிங். ஸோ உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட், ஃபேவரட் கண்டஸ்டன்ட்?
ஐயோ, எனக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட் யாரு? எனக்கு வந்து ஆக்சுவலி விஷ்ணு அண்ணாவை ரொம்ப பிடிக்கும். எனக்கு தெரியல அவரோட கேம் எதுவுமே எனக்கு தெரியல, பட் ஆனா எனக்கு விஷ்ணு அண்ணாவை ரொம்ப பிடிக்கும். தினேஷ்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கூல்னா ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி எல்லாருமே ரொம்ப பிடிக்கும். மாயாக்காவோட டேலண்ட்டை நான் ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்றேன். அந்த விதத்துல அவங்களையும் ரொம்ப பிடிக்கும். பூர்ணிமா அக்கா வந்து யார்கிட்ட எப்படின்னு தெரியல, ஆனா என்கிட்ட வந்து ரொம்ப நல்லா இருந்தாங்க. ஸோ அந்த விதத்துல அவங்களையும் பிடிக்கும். ஜோவிகா பிடிக்கும், நிக்சன் பிடிக்கும், மணி பிடிக்கும். அண்ட் எல்லாருமே எனக்கு ஆக்சுவலி ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒன்னு ரெண்டு இடத்துல அவங்க மேல வர கோவம் தானே தவிர மத்தபடி எனக்கு எல்லாருமே ரொம்ப பிடிக்கும்.
இன்னொருத்தர் கேட்டிருக்காங்க, ஸோ குக்கு வித் கோமாளி ஃபைவ்ல வருவீங்களா?
தெரியலையேங்க எனக்கு ஆக்சுவலி இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா because season start ஆக போகுது இப்போ. ஸோ இல்லைன்னு தான் நினைக்கிறேன். Because நான் ஜோடி வேற பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா, ஸோ போக முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். என்னை கூப்பிடவும் இல்லை, அதான் உண்மை.
big boss வீட்டிலேருந்து நீங்கள் மிஸ் பண்ணுற ஒரு விஷயம்னா அது என்னவாக இருக்கும்?
big boss வீட்டில் நான் மிஸ் பண்றது வந்து பிக் பாஸோட வாய்ஸ் தான். அவரை ரொம்ப மிஸ் பண்றேன் பிக் பாஸை. அண்ட் நம்ம ஏதாவது லோவா இருந்தோம்னா அவர் சும்மா நம்ம பேரை Raveena கன்ஃபெஷன் ரூம் வாங்க, இல்லை வாங்க நம்ம பேசுவோம் அப்படிலாம் சொல்லிட்டா செம்ம ஜாலியா இருக்கும். ஸோ அது ரொம்ப மிஸ் பண்றேன். அண்ட் big boss வீட்டில் அந்த டாஸ்க் படிக்கிறது ரொம்ப மிஸ் பண்றேன் நான். எனக்கு டாஸ்க் படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதெல்லாம் மிஸ் பண்றேன்.
உங்கள் எலிமினேஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என்னோட எலிமினேஷன் பத்தி நான் ஹானஸ்டா சொல்லட்டுமா? ஏங்க என்ன முன்னாடியே எலிமினேட் பண்ணல, இவ்வளோ லேட்டா எலிமினேட் பண்ணிருக்கீங்க அப்படின்னு தான் நான் கேட்பேன். Because வந்து ஒரு தேர்ட் வீக் ஃபோர்த் வீக்லேயே நான் வந்து கேமே அது அது வரைக்கும் தான் என் கேம் இருந்தது. அதுக்கப்புறம் நான் கேமே ஆடலன்னு நினைக்கிறேன். ஸோ அப்பயே நான் எலிமினேட் ஆயிருந்திருக்கணுமே, இவ்வளோ இவ்வளோ தூரம் ஏன் வச்சிருந்தாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஏதோ ஒன்று பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக கிடைச்ச அந்த லவ் அதை நான் வந்து
ஸோ big boss செவனில் ஆனஸ்ட்டாக விளையாடினாங்கன்னா அது எந்த பிளேயராக இருக்கும்? யார் அந்த பிளேயர்?
ஹானஸ்டா big boss செவன்ல ஹானஸ்டா யார் விளையாடினா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லாருமே கேமுக்காகன்னு ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒன்று பண்ணிடுறாங்க. ஸோ எனக்கு சீரியஸாக தெரியல. அதான் அவங்கவுங்க மனசாட்சிக்கு தான் தெரியும் அவங்க எவ்வளோ ஹானஸ்டா இருந்தாங்கன்ட்டு. எனக்கே ஆக்சுவலி தெரியல நான் எவ்வளோ ஹானஸ்டா எந்தெந்த இடத்துல எப்படி ரியாக்ட் பண்ணேன்னு. அந்த வீட்டுக்குள்ள இருக்கும்போது இந்த இடத்துல இந்த கேமுக்காக இது இப்படி பண்ணணுமோ அப்படின்ற டவுட்டு எல்லாருக்குமே இருந்திருக்கும். எல்லாருமே ஒன்று ரெண்டு இடத்துல அப்படி பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ரொம்ப ஹானஸ்டா இருந்தது விக்ரம் அண்ணா மேபி நினைக்கிறேன். Because அவர் கேமுக்காக எதுவும் பண்ணாரான்னு தெரியல. விக்ரம், அக்ஷயா, ஏன்னா அக்ஷயா விக்ரம் அவங்கெல்லாம் வந்து கேமுக்காக எதுவும் பண்ணல அப்படின்றது மாதிரி நான் நினைக்கிறேன். அவங்கெல்லாம் ஹானஸ்டா இருந்தாங்களோ அப்படின்னு தோணுது. எனக்கு தெரியல, because நான் எபிசோட்ஸும் பார்க்கல. நான் பார்த்த வரைக்கும் அப்படி தோணுது, எனக்கு தெரியல.
சூப்பர். உங்களோட ஃபேவரட் மூமெண்ட்னா அது என்னவாக இருக்கும்?
என்னோட ஃபேவரட் மூமெண்ட் வந்து big boss ஒரு தடவை Raveena செல்லம் கன்ஃபெஷன் ரூமாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு. அது வந்து என்னால மறக்கவே முடியாது. ஸோ அன்னைக்கு அப்படியே துள்ளி குதிச்சுட்டு இருந்தேன். ஸோ அந்த மூமெண்ட் வந்து என்னோட ரொம்ப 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 பிடிச்ச ஒரு மூமெண்ட். அண்ட் அடிக்கடி big boss வந்து கார்டன் ஏரியால நைட் டின்னர் அரேஞ்ச் பண்ணுவாரு. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மூமெண்ட்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும்.
சூப்பர். உங்களோட அடுத்த பிளான்?
என்னோட அடுத்த பிளான் இப்போ ஆக்சுவலி ஜோடி போயிட்டு இருக்கு. ஆம், ஜோடி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்து என்னன்னு தெரியும். இப்போ வரைக்கும் ஜோடி தான்.
சூப்பர். ஸோ கமெண்ட்டில் ஒரே லவ் எமோஜி உங்களுக்கு தட்டிக்கிட்டே இருக்காங்க.
நம்ப முடியலையே, லவ்வெல்லாம் தட்டுறீங்க, ஏதோ அசிங்க அசிங்கமா கேட்பீங்கன்னு நினைச்சேன்.
ஸோ ஸோ மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஓகே, மக்களுக்கு வந்து ஆக்சுவலி ரொம்ப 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 நன்றி. ஆம், நான் எதிர்பார்க்கவே இல்லை சீரியஸா நான் வந்து நைன்டி ஒன் டேஸ்லாம் உள்ள இருப்பேன்னு. உங்க சப்போர்ட் இல்லாம அதெல்லாம் நடந்திருக்காது. அண்ட் இப்பவும் வெளியே என்னை பார்க்கும்போது உங்க வீட்டு ஒரு பொண்ணாதான் என்னை ட்ரீட் பண்றீங்க. நீங்க படுற கோவத்தையும் நான் அப்படிதான் பாக்குறேன். அந்த உரிமையில இருக்கிற கோவமா தான் நான் பாக்குறேன். இது இது பண்ணிருக்கலாம், இது பண்ணாம இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்க என் மேல கோச்சுக்கிறீங்கன்றதா பாக்குறேன். அதெல்லாம் தாண்டி நீங்க கொடுக்குற அன்பு எனக்கு வந்து, நீங்க மெசேஜ் பண்ணுவீங்க இன்ஸ்டாகிராம்ல கூட, நீங்க வந்து செம ஸ்ட்ராங்கா இருக்கணும், நீங்க எப்பயுமே ஹாப்பியா இருக்கணும்னு. உ- உங்களுக்கு நான் யாரோ யாரோ ஒரு பொண்ணு, உங்க வீட்டு பொண்ணு இல்ல, ஆனா யாரோ ஒரு பொண்ணு, நான் வந்து ஹாப்பியா இருக்கணும், நான் சந்தோஷமா இருக்கணும், என் லைஃப்ல எல்லாமே நல்லா நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. சோ அதுக்கு ரொம்ப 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 நன்றி உங்க எல்லாருக்கும். லைக் வெறும் நன்றி பத்தாது, ஆனா அதை தாண்டி என்ன பண்றது என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஏதாவது சான்ஸ் கிடைச்சா உங்க எல்லாரையும் நான் பர்சனலா மீட் பண்ணி உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச டைம் தான் வந்து ஒருத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பெஸ்ட் கிஃப்ட், பெஸ்ட் திங் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். அண்ட் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
நன்றி, பாய்.